சூர்சிங்க மகாராஜு பிளவடப்பு சூர்சிங்கராஜா ஜார்க்கு பிள்ளவாட் அக்கே ஏடி ஜெருணும் அது சிங்கரமக பயிலமா

వినాం వాడు ఎంకర పట్టే పంట వినాము మూడు వాడు కూతురు పట్టపురాన్ని మనకు కళ్యాణ గారు తమ్ముడా கண்டிப்பா கடுப்பு ஆடிராது ஜமா பிடிச்சா ஜீவன் கைக்கம் அண்ணயா அலகிச்சம் அய்ய மந்தசேகரா தெனபின ராம்பாய் தேவியை இந்த காரமுக்கு பிலவநப்பரா அம்மேன்னா அது சிக்குமக்கமில்லை மான்னமினா சூட்சிகராத் மகா பாரையில ராபாய் தேவியை நீ அம்மன் கொடுக்கரா என் அம்மா கொடுக்கோடா நீ ஏக்கக்க கொண்டபா ஒரு யாரே ஏந்தி இலக்கிய வெள்ள கேக்கி ஊதியா காதிக்கு முன்னே மகஞானா என் அம்மன் ஓபா మా అమ్మని తోడుకోని వచ్చా మా నాయని ముందే తాగుతున్నా కొడుకో నీళ్లకు భోజనమ్ముడు కట్టు భోజనమ్ముడు కదు భోజన కూలి భోజనమ్మడు మా అమ్మను మెచ్చుకొని వచ్చిరా మా నాయకు అనవే தலைப்பு சாம்பா நேனே கதா மாநில சூர்சிங்க மஹாராஜ் கதா மாறி

என்னோடமே பட்டா இது நம்மள பாருங்க ஓ ஓம்மா ஆ